நடிகர் விவேக்குக்கு கலைவாணர் என மற்றொரு பெயரும் உண்டு. திரையுலகை தாண்டி சமூக பணிகளில் அதிக நாட்டம் கொண்ட Vivek A P J Abdul Kalam அவர்களின் தீவிர பக்தர் ஆவார். எனவே அவர் கூறிய வாக்குகளை வேத வாக்காக எடுத்துக் கொண்டு ஒரு கோடி மரம் நடுவதை தன்னுடைய வாழ்நாள் லட்சியமாக எடுத்துக் கொண்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம் மண்ணின் செழுமைக்காக மரம் நடுவதை வழக்கமாக வைத்திருந்தார். அதேபோல் மரம் நடுவதன் அவசியத்தை செல்லும் இடமெல்லாம் கூறி ரசிகர்களை ஊக்குவித்து வந்தார். இந்த நிலையில் நடிகர் விவேக் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்னாம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் தேதி திடீரென ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவரது இழப்பு ரசிகர்கள் மட்டும் இன்றி ஒட்டுமொத்த திரையுலகையும் நிலைகுலைக்கச் செய்தது. தற்போது நடிகர் விவேக்கின் மூத்த மகளான தேஜஸ்வினிக்கு நேற்று அவருடைய தந்தை வாழ்ந்த வீட்டிலேயே எளிமையான முறையில் திருமணம் நடந்துள்ளது. தேஜஸ்வினி சிரஞ்சீவி பரத் என்பவரை திருமணம் செய்து கொண்டுள்ளார். மேலும் இவர்களின் திருமணத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு விவேக்கின் கொள்கையை ஊக்குவிக்கும் விதமாக மரக்கன்றுகள், மூலிகை பூச்செடிகள் போன்றவை வழங்கப்பட்டுள்ளது. மணமகன் மற்றும் மணமகள் இருவரும் திருமணத்திற்கு பின் செடிகளை நட்டு வைத்தனர். இவர்களின் திருமணத்தில் நெருங்கிய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் மட்டுமே கலந்து கொண்டுள்ளனர். ஆனால் திருமணத்திற்கு முன்தினம் நடைபெற்ற திருமண வரவேற்பு மிகவும் பிரம்மாண்டமாக நடந்துள்ளது. இதில் ஏராளமான திரையுலகினர் கலந்து கொண்டு விவேக்கின் மகள் தேஜஸ்வினியை வாழ்த்தியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ மற்றும் புகைப்படம் இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.